லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக த்ரீ கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
புயல் சின்னம் வேகம் அதிகரிப்பு. சென்னைக்கு எவ்வளவு தொலைவில்? வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த பனிரண்டு மணி நேரத்தில் ஃபெங்கல் புயலாக வலுப்பெறுகிறது என இந்திய வானிலை மையம் அறிவித்துள்ளது. இன்று காலை நிலவரப்படி நாகப்பட்டினத்திலிருந்து தென்கிழக்கில் நானூறு கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து ஐநூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து ஐநூற்று தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முன்னதாக வடமேற்கு திசையில் மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்தது. இப்போது அதன் வேகம் பதிமூன்று கிலோமீட்டராக அதிகரித்துள்ளது. புயலாக மாறிய பின் அடுத்த இரண்டு நாட்களில் தமிழக இலங்கை கரையை நோக்கி நகரும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. புயல் எந்த பகுதியில் கரையை கடக்கும் என இதுவரை உறுதியாகவில்லை. அதன் பாதை மட்டுமே கணிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கரையை கடக்கும் நேரத்தில் புயலாக கரையை கடக்காமல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் எனவும் கூறப்படுகிறது. இதன் எதிரொலியாக தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்களில் காலை முதல் மழையும், சென்னை, திருவள்ளூர், புதுச்சேரி பகுதியில் கடல் சீற்றமும் காணப்படுகிறது.
ஆக்ரோஷமான வங்கக்கடல், தமிழக கடற்கரையில் கடல் சீற்றம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று ஃபெங்கல் புயலாக உருமாறும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறும் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதால் சென்னை, திருவள்ளூர், கடலூர், புதுச்சேரி கடற்கரையில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. சென்னையில் மெரினா, பட்டினம்பாக்கம் பகுதியில் பலத்த காற்றும் வீசி வருகிறது. புதுச்சேரி, திருவள்ளூர் கடற்கரையில் பத்து அடிக்கு மேல் கடல் அலைகள் ஆக்ரோஷமாக எழும்பி வருகிறது. கடற்கரை ஓரங்களுக்கு மக்கள் செல்ல வேண்டாம் என போலீசார் அறிவுறுத்தி வருகின்றனர். குடியிருப்புகளுக்குள் கடல் நீர் புகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் மீனவ கிராம மக்கள் அச்சத்துடன் உள்ளனர். மீன்பிடி உபகரணங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு எடுத்துச் செல்லும் பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர்.
டெல்டாவில் கனமழை, நீரில் மூழ்கிய பயிர்கள். வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த பனிரண்டு மணி நேரத்தில் ஃபெங்கல் புயலாக வலுப்பெறும் என இந்திய வானிலை மையம் அறிவித்துள்ளது.
டெல்டா மாவட்டங்களில் காலை முதல் மழை பெய்கிறது. சென்னை, திருவள்ளூர், புதுச்சேரி பகுதிகளில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் பாலூர் கிராமத்தில் பொன்னுதுரை என்பவரின் பழைய வீட்டின் முன்பகுதி இடிந்து விழுந்தது. அனைவரும் வீட்டின் பின்பகுதியில் இருந்ததால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் ஆயிரத்து ஐநூறு ஏக்கர் சம்பா சாகுபடி பயிர்கள் நீரில் மூழ்கின. நன்னிலம் அருகே மாங்குடியில் இருந்த ஐம்பது ஆண்டு பழமையான மரம் கனமழைக்கு வேருடன் சாய்ந்தது. மரம் மின்கம்பத்தில் விழுந்ததால் மின்கம்பம் முற்றிலும் சேதமானது. யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டையில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா தாளடி பயிர்கள் சுமார் இருநூறு ஏக்கர் மழை நீரில் மூழ்கியது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் கடல் நீர் குடியிருப்புக்குள் புகும் நிலை ஏற்பட்டுள்ளது. மீனவர்கள் வலைகள், மீன்பிடி உபகரணங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்கின்றனர். ஃபெங்கல் புயல் இருபத்தொன்பது மாவட்டங்களில் மழை கொட்டும். தமிழகத்தை நோக்கி புயல் நகர்வதால் சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் நான்கு நாட்களுக்கு மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இருபத்தொன்பது மாவட்டங்களில் மழை தொடரும் எனவும் அறிவித்துள்ளது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய பதினைந்து மாவட்டங்களுக்கு இன்று ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, கோவை, கள்ளக்குறிச்சி, திருச்சி, தென்காசி, விருதுநகர், மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பதினான்கு மாவட்டங்களுக்கு இன்று மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.
கனமழை பாதிப்பா? உதவி எண்கள் அறிவிப்பு. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ள ஆறு மாவட்ட கலெக்டர்களுடன் காணொலி வாயிலாக பேசி பல்வேறு ஆலோசனைகளை முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். தமிழக அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அவசர கால உதவி எண்களை வெளியிட்டுள்ளது. அதன் விவரம் வருமாறு: மாநில அவசர கால செயல்பாட்டு மையம் கட்டணமில்லா தொலைபேசி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம், வாட்ஸ்அப் ஒன்பது நான்கு நான்கு ஐந்து எட்டு ஆறு ஒன்பது எட்டு நான்கு எட்டு. நாகை மாவட்டம் கட்டணமில்லா தொலைபேசி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு மூன்று மூன்று நான்கு இரண்டு மூன்று மூன்று, வாட்ஸ்அப் எட்டு நான்கு மூன்று எட்டு ஆறு ஆறு ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மயிலாடுதுறை மாவட்டம் கட்டணமில்லா தொலைபேசி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு நான்கு இரண்டு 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 ஐந்து எட்டு எட்டு. திருவாரூர் மாவட்டம் கட்டணமில்லா தொலைபேசி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு, வாட்ஸ்அப் ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஐந்து நான்கு ஏழு ஒன்பது நான்கு ஒன்று. கடலூர் மாவட்டம் கட்டணமில்லா தொலைபேசி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு, வாட்ஸ்அப் ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு பூஜ்ஜியம்.
ஹெலிகாப்டரில் திட்டமிட்ட முர்மு பயணம் காருக்கு மாறியது. போக்குவரத்து மாற்றம். நான்கு நாட்கள் அரசுமுறை பயணமாக ஜனாதிபதி திரௌபதி முர்மு இன்று நீலகிரிக்கு வந்துள்ளார். டெல்லியில் இன்று காலை விமானம் மூலம் புறப்பட்டு கோவை ஏர்போர்ட் வந்த அவர் ஹெலிகாப்டர் மூலம் ஊட்டிக்கு செல்வார் என திட்டமிடப்பட்டது. இந்த சூழலில் நீலகிரியில் மோசமான வானிலை காரணமாக கார் மூலம் கோத்தகிரி வழியாக ஊட்டி புறப்பட்டு சென்றார். கோத்தகிரி வழியாக மேட்டுப்பாளையம் செல்லும் வாகனங்கள் குன்னூர் வழியாக திருப்பிவிடப்பட்டுள்ளது. காளப்பட்டி, அன்னூர், மேட்டுப்பாளையம் மற்றும் உதகை சாலையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. குன்னூர் ராணுவ பயிற்சி கல்லூரியில் அதிகாரிகளுடன் முர்மு கலந்துரையாடுகிறார். ஊட்டியில் உள்ள கவர்னர் மாளிகையில் பழங்குடியின பெண்களுடன் உரையாடல் நடத்துகிறார். திருவாரூர் பல்கலை பட்டமளிப்பு விழாவிலும் அவர் கலந்து கொள்ள உள்ளார். முர்மு வருகையை முன்னிட்டு குன்னூர் ராணுவ முகாமில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. நீலகிரியில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கி ஏந்திய போலீசார் சுழற்சி முறையில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
அதிமுக செயற்குழு டிசம்பர் பதினைந்தில் கூடுகிறது. அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் டிசம்பர் பதினைந்தாம் தேதி சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு வெங்கடாஜலபதி பேலஸ் மண்டபத்தில் நடைபெறும் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அறிவித்துள்ளார். அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசேன் தலைமை வகிக்கிறார். செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் தனித்தனியே அழைப்பிதழ் அனுப்பி வைக்கப்படும். உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டுமென பழனிசாமி கேட்டுக் கொண்டார். கூட்டத்தில் கட்சி வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
உதயநிதி பர்த்டேக்கு அப்பாவின் அன்பு பரிசு. துணை முதல்வர் உதயநிதி இன்று தனது நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடினார். ஆழ்வார்பேட்டை சித்தரஞ்சன் சாலையில் உள்ள முதல்வர் ஸ்டாலின் வீட்டுக்கு சென்றார். பெற்றோர் ஸ்டாலின் துர்கா காலில் விழுந்து ஆசி பெற்றார். உதயநிதிக்கு சால்வை அணிவித்து தோளில் கைப்போட்டு அரவணைத்த முதல்வர் ஸ்டாலின் உதயநிதியின் நெற்றியில் முத்தமிட்டு பிறந்தநாள் வாழ்த்து சொன்னார். அதைத் தொடர்ந்து குடும்பத்தினர் முன்னிலையில் உதயநிதி கேக் வெட்டினார். பிறந்த நாளை ஒட்டி மெரினா கடற்கரையில் உள்ள முன்னாள் முதல்வர்கள் கருணாநிதி மற்றும் அண்ணாதுரை நினைவிடங்களில் உதயநிதி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தாத்தா கருணாநிதி நினைவிடத்தில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள், பாதுகாவலர்கள் மற்றும் பராமரிப்பாளர்களுக்கு மளிகை பொருட்கள் உள்ளிட்ட உதவிப் பொருட்களை வழங்கினார்.
ஈவேரா நினைவிடத்திலும் உதயநிதி மரியாதை செலுத்தினார். அங்கு உதயநிதிக்கு அமைச்சர் சேகர்பாபு தலைமையில் பிரம்மாண்ட வரவேற்பளிக்கப்பட்டது. கட்சி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உதயநிதிக்கு வாழ்த்து கூறியதுடன் புத்தகங்களை பரிசாக வழங்கினர். தமிழகம் முழுவதும் திமுகவினர் உதயநிதியின் பிறந்த நாளை கேக் வெட்டியும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். குற்றங்களே நடக்கவில்லை என்ற நிலை வர வேண்டும்: ஸ்டாலின். சென்னை கலைவாணர் அரங்கில் நடந்த நிகழ்ச்சியில் காவலர் பணிக்கு தேர்வான மூன்றாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது பேருக்கு பணி நியமன ஆணைகளை முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் ஸ்டாலின் பேசியதாவது: நூற்று அறுபத்தைந்து ஆண்டுகள் பழமையும் பெருமையும் மிக்கது காவல்துறை. காவல்துறையை மேம்படுத்த முதல் முறையாக திமுக அரசுதான் காவல் ஆணையம் அமைத்தது. மக்களுடன் நெருக்கமாக காவல்துறை இருக்கிறது. குற்றங்களை குறைத்துவிட்டோம் என்பது சாதனை அல்ல, குற்றங்களே இல்லை என்று சொல்வதுதான் சாதனை. ஸ்காட்லாந்து யார்ட் போலீசாருக்கு இணையாக தமிழக போலீசார் செயல்பட்டு வருகின்றனர். மக்களின் நிம்மதியை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு காவல்துறையிடம்தான் உள்ளது. கடைநிலை போலீசிடம் கூட உயரதிகாரிகள் ஃப்ரெண்ட்லியாக இருக்க வேண்டும். இன்று பணியில் சேரும் போலீசார் இதே புத்துணர்ச்சியுடன் கடைசி வரை பணியாற்ற வேண்டும் என ஸ்டாலின் கூறினார். கனமழை எதிரொலி, செமஸ்டர் தேர்வுகள் ஒத்திவைப்பு. தென்மேற்கு வங்கக்கடலில் மையம் கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. நாகையிலிருந்து நானூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து அறுநூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளதாக வானிலை மையம் கூறியுள்ளது. இதன் எதிரொலியாக கடலூர், மயிலாடுதுறையில் ரெட் அலர்ட், சென்னை உள்பட ஏழு மாவட்டங்களில் ஆரஞ்ச் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளன. கனமழை எச்சரிக்கை எதிரொலியாக சென்னை பாரதிதாசன், அண்ணாமலை, அழகப்பா பல்கலையில் இன்று நடக்க இருந்த செமஸ்டர் தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. மாற்று தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் பல்கலை நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதோடு தமிழகம் முழுதும் இன்று நடக்க இருந்த பாலிடெக்னிக் செமஸ்டர் தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. மயிலாடுதுறையில் இன்று நடைபெற இருந்த கூட்டுறவு சங்க விற்பனையாளர் கட்டுநர் பணிக்கான நேர்காணல் டிசம்பர் நான்காம் தேதியும், கடலூரில் நடைபெற இருந்த இதே தேர்வுக்கான நேர்காணல் டிசம்பர் ஆறில் நடைபெறும் எனவும் மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது.
கோயில் யானையிடம் இதெல்லாம் கூடாது, ஸ்ட்ரிக்டாக வந்த அறிவிப்பு. திருச்செந்தூரில் கோயில் யானை தாக்கி இருவர் இறப்பு, குன்றக்குடி கோயில் யானை தீ விபத்தில் இறப்பு போன்ற சம்பவங்கள் மாநிலத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து தமிழகத்தில் கோயில்கள், மடங்களில் உள்ள யானைகளை மிகுந்த கவனமுடன் பராமரிக்க தமிழக சுற்றுச்சூழல் வனத்துறை சார்பில் அறநிலையத்துறைக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன. அதை பின்பற்றி அறநிலையத்துறை சார்பில் முப்பத்து ஒன்பது விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. யானைகளை உறுதியான மண் அல்லது புல்தரையில் நிறுத்தி வைக்க வேண்டும். இயற்கையான வெளிச்சம், காற்றோட்டத்துடன் கான்கிரீட் கொட்டகை அமைக்க வேண்டும். யானையின் கால், நகக்கண், தந்தங்களில் தோக்காமல்லி எண்ணெய் விட்டு பராமரிக்க வேண்டும். யானையின் எடை, வயதுக்கு ஏற்ப உணவுகளை உள்ளூர் கால்நடை மருத்துவரின் ஆலோசனையுடன் வழங்க வேண்டும். மது அருந்தியவரை யானையின் அருகில் செல்ல அனுமதிக்க கூடாது. யானைகளுடன் நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும்.
உணவு அல்லது பண தேவைக்காக யானையை வெளியே அழைத்து செல்லக்கூடாது. வாரத்திற்கு நான்கு முறையும் கோடை காலத்தில் தினமும் குளிப்பாட்ட வேண்டும். சாதாரண யானையின் உடல் எடையில் ஐந்து சதவீத எடையளவு உணவு வழங்க வேண்டும். பாகன்கள் கூடுமானவரை அங்குசத்தை அடிக்கடி பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். திருவிழா, சாமி புறப்பாடு நாட்களில் யானையை கொண்டு செல்லும் போது மக்களிடம் காசு பெறுவதையோ ஆசிர்வாதம் செய்வதையோ அனுமதிக்க கூடாது. தினமும் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபயிற்சி அளிக்க வேண்டும். யானைகளை பராமரிப்பதற்கு வனத்துறையிடமிருந்து சான்றிதழ் பெற வேண்டும். அதை ஐந்தாண்டு ஒருமுறை புதுப்பிக்க வேண்டும் போன்ற முக்கிய விதிமுறைகள் வழங்கப்பட்டுள்ளது.